புறா நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம Dindigul brothers ஃபார்மில் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீடிங் பேர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 பேரு 2 சிங்கிள் பீஸ், அது சேல்ஸ் ஒரு லாட்டாக போட்டிருக்கோம். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 12 பீஸு. இந்த 12 பீஸோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 5000 ரூபா தான். நம்ம ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸில் வந்து புறாக்கள் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை பார்க்குற புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வந்து போடுற வீடியோ வந்து உங்களுக்கு கிடைக்கும். நம்ம தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஊர்களுக்கும் வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி தர்றோம். வேணுன்ற நண்பர்கள் நம்ம கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டில் நம்ம வந்து ஃபோன் நம்பரை கொடுத்துருக்கோம். வேணுன்ற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான நல்ல ப்ரீடிங் பேர், 100% ப்ரீடிங் பேர்களை மட்டும்தான் இதில் போட்டிருக்கோம். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா எங்களுக்கு வந்து ப்ரீடிங் பேரை அப்படியே செட் செட்டாக கொடுங்க, சிங்கிள் சிங்கிளாக நீங்கள் போடுறனால எங்களால் பேர் பண்ண முடியாது, அதனால ஜோடி ஜோடியாக கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதனால தான் நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம். மறந்துடாமல் வேணுன்ற நண்பர்கள் நம்ம கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ என்னென்ன போட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஆஸ்திரேலியன் ப்ரீடிங் பேர், நல்ல பூட்டு, ஹெவி பூட்டு, நல்ல கிறிஸ்டல் கொண்டையோடு இருக்குது, நல்ல பேரு, நல்ல ப்ரீடிங் பேர். அந்த ஒயிட் பேர் வந்து ஒன்று இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியனில் பிளாக் பேர் ஒன்று இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல கிறிஸ்டல் கொண்டையில் நல்ல பூட்டு, ஹெவி பூட்டில் இருக்கக்கூடிய பேர் தான் அதுவும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முஸ்கி, ஒயிட் கலர் முஸ்கி ப்ரீடிங் பேர், நல்ல சேக்கிங், நல்ல இது குவாலிட்டியில் இருக்கக்கூடிய பேர். அது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒயிட் முஸ்கிலாம் வந்து இப்போ கிடைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிரமம். நம்ம வந்து அதையும் வந்து இதில் சேல்ஸ் போட்டிருக்கோம். ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸில் தான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த பேர் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முஸ்கி அல்மண்டு மேலு, ஒயிட் கலர் வந்து ஃபீமேலு, அதுவும் ஒரு பேர் போட்டிருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃப்ளேன் முதினா, அது ஒரு ப்ரீடிங் பேர், அதையும் போட்டிருக்கோம் நம்ம சேல்ஸுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீதம் ஃபுல்லும் சிங்கிள் சிங்கிளாக தான் இருக்குது. சிங்கிள்னால் பார்த்தீங்கன்னா ரெண்டே பீஸ் தான். ஆஸ்திரேலியன் பிளாக்கில் ஒரு ஃபீமேலும் பியூட்டி ஹோமர் பிளாக்கில் ஒரு ஃபீமேலும் நம்ம போட்டிருக்கோம். நல்ல குவாலிட்டியான பேர், நல்ல தரமான பேர்களை நம்ம இந்த தடவை நீங்கள் எடுக்கிற பேரை வந்து அப்படியே நீங்கள் வந்து ஒரு லாட்டாகவே செட் பண்ணி நீங்கள் புதுசாக புறா வளர்க்கணும்னு ஆசைப்பட்றவங்க எடுத்து செட் பண்ணலாம். அந்த அளவுக்கு உண்டான குவாலிட்டியில் நம்ம பேர் போட்டிருக்கோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம போடுற வீடியோக்கள் வந்து உங்களுக்கு அடிக்கடி கிடைக்கும். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நம்ம வந்து ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸில் தான் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் இந்த புறாக்களை பார்த்தீங்கன்னாலே தெரியும் அதோட தரமும் அதோட குவாலிட்டியும் என்ன ரேஞ்சில் இருக்குன்றது. இந்த அளவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாம் நார்மலாக வந்து ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1500 ரூவா ரேஞ்சில் குறைஞ்சி எந்த ஒரு பேருமே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ ரேட் வந்து மார்க்கெட் ரேட் கொஞ்சம் போயிட்டுருக்கு.
நம்ம அப்படி இருந்துமே லோ ப்ரைஸில் தான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு அடிக்கடி கிடைக்கும். நம்ம ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸில், மார்க்கெட்டோட ரொம்ப லோ ப்ரைஸில் கொடுக்குறோம். நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லொக்கேஷன் திண்டுக்கல். நன்றி.